தேர்தல் நெருங்கிவிட்டால் சீட் கேட்டு வரும் கட்சி காங்கிரஸ் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்த விமர்சனத்திற்கு புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கொடுத்த பதிலை தற்போது பார்க்கலாம்.
நபருக்கு சீட்டு கேட்கறது காங்கிரஸ் கட்சி. அது ஒண்ணுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு எனக்கு. வேலை செய்யணும், ஒர்க் பண்ணணும், உழைக்கணும், கஷ்டப்படணும், அந்த தொகுதியை ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன இருக்கணுமே தவிர என்ன பெரிய என்ஆர் காங்கிரஸ்ல என்ன என்ன ரங்கசாமி என்ன இங்க கட்சி நடத்துறாரு பேசினார் பார்த்தேன். கட்சியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி நடத்தி இங்கிருந்து அங்கே போவேன், அங்கிருந்து இங்கே போவேன், பன்னீர்செல்வம் கதை நமக்கு தெரியுமே. அப்புறம் தலைவர் முடிவு பண்ணுவார், அவர் சொல்றபடி நாங்கள் கேட்போம். ஒரு காங்கிரஸ் கட்சியில் என்னன்னா சீட்டு வாங்குறதுக்குன்னு கட்சி நடத்துறது, அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும்னு கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது, எட்டி பார்க்கறது, இது வந்தாலும் மக்கள் மத்தியில் ஈடுபடுறது இல்லை. அதனால தான் வந்து பாரதிய ஜனதா வந்து கொஞ்சம் ஆட்டம் போடுறானே தவிர எங்கள்கிட்ட எல்லாம் ஆட்டம் போட முடியாது. நாங்கள் ஒன்றும் பயப்படுவோம். காங்கிரஸ் கட்சி பெரிய கட்சி, 100-120 ஆண்டுகளாக நம்ம மறுக்கலை. ஆனால் வலிமை இழந்து விட்டது.
ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தங்களுடைய கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் கட்சி பலவீனமாக இருக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரணும்னு தான் சொல்லுவாங்க. அது அந்தந்த அரசியல் பெரிய கட்சியோ சிறிய கட்சியோ அவங்களுடைய இது, அவங்க கட்சியோட நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் பலமாக பலமாக இல்லையான்றதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ராஜகண்ணப்பன் முடிவு பண்ண முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும், புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி நம்பர் 1 கட்சி புதுச்சேரி மாநிலத்தில். அவர் நல்ல அனுபவம் உள்ள அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன். கூட்டணி விரிசல் இருக்குதான்றீங்களா? காங்கிரஸ் திமுக கூட்டணியில் எந்த வித விரிசலும் கிடையாது. தமிழ்நாட்டிலும் சரி, புதுச்சேரியிலும் சரி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.